நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் சந்திக்கிறதுல உள்ளபடி ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்மளுடைய திரை விமர்சனத்தில் நம்ம வந்து எந்த படத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே நிறைய பார்ட் 1 பார்ட் 2 திரைப்படங்கள் வந்து மிகப்பெரிய அளவுக்கு சக்ஸஸ்லாம் ஆகிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தமிழ் சினிமாவிலையும் பார்ட் 1 பார்ட் 2 பார்ட் 3 இது மாதிரியான படங்கள் வர ஆரம்பித்தது. தொடர்ச்சியாக அந்த படங்களை பார்க்கக்கூடிய ரசிகர்களுடைய மனப்பான்மையில் ஒரு பக்கம் மேல்தட்டு மனநிலை வர ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ நம்ம வந்து விமர்சனத்துக்கு எடுத்துகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் சூது கவ்வும் பார்ட் 2. ஆக்சுவலாக சூது கவ்வும் பார்ட் 1 நீங்கள் பார்த்துருப்பீங்க. நலன் குமாரசாமியினுடைய டைரக்ஷனில் வந்த படம். அந்த படத்தில் விஜய் சேதுபதி அவருடைய நடிப்பு வந்து மிகப்பெரிய அளவுக்கு எதிர்பார்க்கப்பட்டது. அந்த எதிர்பார்ப்பை ஒரு 10-14 ஆண்டுகளுக்கு பிறகு மறுபடியும் ஒரு திரைப்படம் அதே ப்ரொடக்ஷன் டீமில் இருந்து சூது கவ்வும் பார்ட் 2 வருது அப்படின்னு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. அந்த பெரிய எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் என்ன செய்திருக்கிறது, அந்த பெரிய எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் பூர்த்தி செய்திருக்கிறதா என்பது, அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பை இந்த திரைப்படம் பூர்த்தி செய்திருக்கிறதா அப்படிங்கிறதா இன்றைக்கி எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடிய விஷயமா இருந்தது. சூது கவ்வும் பார்ட் 2 என்ன சொல்லியிருக்கிறது விமர்சன பார்வையில் ஒவ்வொருத்தரும் காத்துட்டு இருக்க நேரத்தில் படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஸோ நீங்களாக பார்த்துருக்கீங்க. நிச்சயம் எங்களுடைய பார்வையில் இந்த படத்தினுடைய விமர்சனத்தை இப்போ நாங்கள் சொல்ல போகிறோம். படத்தினுடைய கதை என்னன்னு பார்க்கலாம். சூது கவ்வும் பார்ட் 1னுடைய கதை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த படத்தினுடைய தொடர்ச்சி தானே இது அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லை. அது வேறு திரைப்படம், இது வேறு திரைப்படம். அது பார்ட் 1 அப்படிங்கிறது சூதுகவும்ன்ற பேரில் இருந்ததுனால சூது கவ்வும் பார்ட் 2 இவங்க வந்து நாடும் நாட்டு மக்களும் அப்படிங்கிற சப்கிரிப்ஷன் வச்சு படத்தை ஆரம்பிச்சிட்டாங்க. அது வந்து கல்ட் மூவி, கல்ட்டு டார்க் ஹியூமர் அப்படின்வாங்க. ஸோ இருட்டு நகைச்சுவை அப்படின்ட்டு, இருட்டு நகைச்சுவை அப்போ எதனா வெளிச்ச நகைச்சுவையா அப்படின்னு சொல்கிற மாதிரி அது கல்ட் மூவி அப்படின்னா அதை கயிற்ற மூவியா அப்படின்னு சொல்லிட்டு நடுவில் கூட ஒரு ஆடியோ லான்ச்சில் வந்து மிர்ச்சி சிவா கூட பேசியிருந்தார். ஸோ இப்படிப்பட்ட எதிர்பார்ப்புடன் படம் தேட்டருக்குள்ளே போய் படத்தை பார்க்க ஆரம்பிக்கிறோம். என்னடா படம் அப்படின்னு சொல்லி பார்த்தா குருநாத் அப்படின்னு ஒரு கேரக்டர். இந்த குருநாத் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மிர்ச்சி சிவா. அவர் வந்து சின்னதும் பெருசுமான தவறுகளை செஞ்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு கிட்னாப்பிங் பார்ட்டி மாதிரி, கையில் எது கிடைக்குதோ அந்த நேரத்துக்கு பணத்துக்கு என்ன செய்யலாம் பார்க்குற மாதிரி அப்படி சிறு சிறு தவறுகள் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆள். அவருக்கு ஒரு கூட்டணி, அவர் கூட வந்து கவின்னு சொல்லிட்டு ஒருத்தரும், கல்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும், ஆக மொத்தம் 3 பேர். இவங்க 3 பேர் சேர்ந்து சின்ன சின்ன தவறுகள் செஞ்சிட்ருக்காங்க. இதில் நம்ம குருநாத் அப்படிங்கிற அந்த மிர்ச்சி சிவாவுக்கு வந்து ஒரு சாதாரண ஒரு அவருடைய மேனரிசத்தோடு சேர்ந்து ஒரு பழக்கம் இருக்கும். அவருக்கு திடீர்னு எதையாக பார்த்தா பாம்பு நெளிகிற மாதிரி தெரியும், பாம்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ பாம்புன்னு நினச்சோன்னே அவர் என்ன பண்ணுவார், ஒரு சரக்கு பாட்டில் ஓப்பன் பண்ணி கொஞ்சம் குடிச்சிட்டு கொஞ்சம் தண்ணி எடுத்து தெளிப்பார். அந்த சரக்கு தெளித்த உடனே அந்த பாம்பு மறைஞ்சு போய்டும், இவர் கொஞ்சம் கெத்தாயிடுவார். அந்த மாதிரியான ஒரு கதாபாத்திரம். அவர் கூட இருக்கிற ஒருத்தருக்கு சரக்கு அடித்தாதான் அவருக்கு பயமே போகும், நல்லா தெளிவாக பேச முடியும். இப்படி வித்தியாசமான கதாபாத்திரங்களை இணைச்சி வச்சுருப்பாங்க. இதோட இன்னொரு பெரிய விஷயம், குருநாத்துக்கு இன்னொரு அலோசியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, உள் உணர்வு, சப்கான்சியஸ் மைண்டில் ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கும், ஆனால் இல்லை. நம்ம எஸ்ஜே சூர்யா சொல்லுவார் இல்லையா, இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரி. இங்கே இவர் என்ன பண்ணார், இல்லாத ஒன்றை இருப்பதாக நினச்சிக்கிட்டு என் காதலி பக்கத்தில் இருக்கா, அம்மு அவ பேர் அப்படின்னு சொல்லுவார். அம்மு பக்கத்தில் இருக்குன்னு எல்லாரும் திரும்பி திரும்பி பார்ப்பாங்க, அம்மு இருக்க மாட்டாங்க. ஆனால் அம்மாவோட இவர் பேசுவார், கொஞ்சுவார். டூயிட் பாடாத குறைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள இவங்களும் அடிச்சுக்கிற லூட்டிகள் நம்ம பார்க்குறது நம்மளுக்கு சிரிப்பாக இருக்கும். ஆனால் பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டர் கூட இருக்கக்கூடிய கதாபாத்திரங்களுக்கு கூட ஒரு கேரக்டர் இருக்கிறது தெரியாது, இன்விசிபிள் காதலி அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு கலகலகலன்னு இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரங்கள் இந்த ஒரு டீம் போயிட்டுருக்கா. இன்னொரு பக்கம் டீம், அந்த டீம் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்மளுடைய சூது கவ்வும் பார்ட் 1ல் வந்து அருமை பிரகாசம் அப்படின்னு ஒரு கேரக்டர், அது நம்மளுடைய கருணாகரன் பண்ணியிருந்தார். அந்த கருணாகரன் தான் இதுலேயும். இதில் என்னென்னா ஒரு ஃப்ளாஷ்பேக்கோடு ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து ஒரு குழந்தை, அதாவது நம்ம எம்எஸ் பாஸ்கருடைய குழந்தை. அந்த குழந்தைய வந்து அருமை பிரகாசம், அவருக்கு பேர் வைக்கிறோம். பொதுவாக அரசியல் தலைவர்கள்கிட்ட போயிட்டு என் பையனுக்கோ இல்லை பொண்ணுக்கோ பேர் வைப்பா அப்படின்னு கேட்போம் இல்லையா? அப்படி அந்த குழந்தைக்கு பேர் வைக்கிறதுக்கு கூப்பிட்டப்ப வாகை சந்திரசேகர் வர்றார். அவர் வந்து கட்சியினுடைய மிக முக்கிய தலைவர், அவர் தான் அந்த கட்சியினுடைய பொறுப்பு. அதனால் அவர் பேர் வைக்கணுமேனு சொல்லிட்டு குழந்தைக்கு கொடுத்தோடனே அவர் பார்க்குறார், இந்த குழந்தைக்கு என்ன பேர் வைக்கலாம் அப்படின்ட்டு ஆள் ஆளுக்கு ஒன்று சொல்லலாம். அருமையான ஒரு நல்ல பேர் சொல்லுங்கள், பிரகாசமான ஒரு பேர் சொல்லுங்கள். டே நல்லா இருக்கவா பேர், அருமை பிரகாசம்னு வச்சிடுறாங்க. அருமை பிரகாசன் பேர் வச்சுட்டு நீ பெரிய அளவுக்கு பிரகாசமாக வரணும், உன் பேர் வச்சதுனால நானும் பெரிய லெவலுக்கு வரணும்னு சொல்லி முடிப்பார். பாப்பா வந்து ஒன்று கடிக்கும், ஒன்று கடித்த வேகத்தில் வழுக்கி கீழே விழுவார். விழுந்த வேகத்தில் வாகை சந்திரசேகர் கோமா ஸ்டேஜுக்கு போயிடுவார். இந்த ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஏதோ ஃப்ளாஷ்பேக்கில் காட்டுருவாங்க. அப்போ ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு அவர் கோமாவில் இருக்க மாதிரியே போகும். ஸோ இது ஒரு கேரக்டர். இப்போ அருமை பிரகாசம் வளர்ந்து ஒரு நிதியமைச்சர் ஸ்டேஜுக்கு வராரு. அந்த இடத்துல இவர் நம்மளுடைய வாகை சந்திரசேகர் இருந்த இடத்துல வந்து ராதாரவி சார் இருக்கார். ராதாரவி சார் வந்து சத்யசீலன் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். சத்யசீலன் கேரக்டர் என்ன பண்ணுது அப்படின்னா முழுக்க முழுக்க அந்த சத்யசீலன் வந்து ராதாரவி மாதிரி அவரும் நம்ம வில்லனாகவும் பார்த்துருப்போம், நகைச்சுவை, அப்புறம் வந்து குணச்சித்திர கதாபாத்திரங்களாக பார்த்துருப்போம்ல. இந்த படத்தில் அவர் கொஞ்சம் வித்தியாசமே காட்டியிருக்காங்க. அவர் வந்து அவர் கருணாகரன் சேர்ந்து அந்த கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்புகளை பார்க்குறாங்க. இவங்க ஒரு டிவைஸ் கண்டுபிடிக்கிறாங்க. டிவைஸ் என்ன பண்ணுது அப்படின்னா ஒட்டுமொத்தமாக அன்அக்கௌண்டட் பண்ணி கருப்பு பணத்தை எல்லாம் வெள்ளை பணமாக யாருமே வெளியே பண்ணிக்க வேணாம், அது கரெக்டாக எந்த ஒரு இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் இல்லாமல் அந்த பணத்தை பத்திரப்படுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது. அது எந்த வங்கியில் நம்ம கணக்கு செலுத்தினாலும் அது தவறாக நம்மளுக்கு காட்டாது, எங்கே இருக்குன்னு கூட சொல்லாது. ஆனால் அந்த டிவைஸ் வந்து கரெக்டாக அக்கௌண்ட்டில் வச்சுக்கோ. அப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க, தேர்தலில் இலவசமான வாக்குறுதிகள்லாம் கொடுத்து அடுத்த முறை நம்ம தான் வந்து தேர்தலில் ஜெயிக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. ஸோ அதுக்கான இந்த டிவைஸ் யூஸ் பண்ணுறாங்க. அப்படி டிவைஸ் யூஸ் பண்ணுற சமயத்தில் தான் இந்த கருப்பு பணம் அன்அக்கௌண்டட் மணிக்காக பார்க்கப்பட்ட அந்த டிவைஸ் வந்து தெரிஞ்சும் தெரியாமலும் இந்த டீம் கிட்ட லாக் ஆகிடுது. குருநாத்துடைய டீம் கிட்ட, குருநாத் நம்ம முயற்சி சிவா கிட்ட. இவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த டிவைஸ் என்ன தெரியல, மொபைல் மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ஒயின் ஷாப்பில் போயிட்டு எப்போ 2 பேர் கொடுக்க முடியுமாப்பா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அந்த டிவைஸினுடைய மகிமை தெரியாமல் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. இது பார்க்குறவங்களுக்கு அப்படியே நகைச்சுவையாக ஓடிட்டுருக்கு. கல்ட்டு மூவியினுடைய நகைச்சுவையாக, டார்க் ஹியூமராக இல்லை இங்கே வேறு மாதிரி ஹியூமரா அப்படின்னு யோசனை பண்ணிகிட்டே இருக்கும்போது அருமை பிரகாசம் வந்து ஒரு ஸ்டேஜில் கடத்தப்படுகிறார். அருமை பிரகாசம் என்ற கருணாகரன் கடத்தப்படுறார். கடத்தப்படுறப்ப என்ன ஆகுது? அப்புறம் ஏற்கனவே வாகை சந்திரசேகர் ஒரு 20-25 ஆண்டுகள் வந்து கோமால இருக்காரு, தெளிஞ்சு வராரா? அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் இவர்களுடைய இந்த இலவசம் கொடுத்ததுனால வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வராங்களா? இதெல்லாம் ஒரு பெரிய கேள்வியில். இந்த கேள்விகளுக்கான பதில்களை நாடும் நாட்டு மக்களுமான சப்ஸ்கிரிப்ஷன் வந்திருக்கக்கூடிய இந்த சூது கவ்வும் பார்ட் 2 சொல்லுது. கல்ட்டு மூவி, அப்புறம் வந்து டார்க் ஹியூமர் அப்படிலாம் சொல்லி ஒரு பெரிய அளவுக்கு நம்ம இன்டர்நேஷ்னல் அளவில் ஒரு படத்தை பார்த்துட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே காத்துட்டு இருந்த மக்களுக்கு ரெண்டாவது படம் வேறு மாதிரி இருக்குடா அப்படின்னா நிச்சயமாக வேறு மாதிரி தான் இருக்குது. ஆனால் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கிறது, அரட்டை அடிக்கிறது, அப்புறம் ஒரு காமெடியை சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அந்த சீன் முடிச்சு அடுத்த சீன் வரும்போது யோசித்து சிரிக்கிறதுக்குள்ளே அந்த சீன் கடந்து போயிடும். இந்த சீன் பார்த்து யோசிச்ச படுறக்கிட்ட இன்னொரு சீன் வந்துடும். என்னப்பா இது சீனை யோசிச்சு சிரிக்கிறதுக்குள்ளே அடுத்த சீனுக்கு போயிருக்கலாம்னா சிரி ரூம் போட்டு சிரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது. அப்படிப்பட்ட ஒரு அழகான ஒரு படம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ஒரு திரைப்படத்தை ரசிக்கிறதுக்கான மனநிலையை ஒரு ரசிகன் தயார்படுத்திக்கிட்டாங்கன்னா அந்த படம் வந்து பிடிக்கும். கண்டிப்பாக சூது கவ்வும் பார்ட் 2 உங்களுக்கு பிடிக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. சரி, படத்துடைய கதை இவ்வளோ அளவுக்கு டீட்டெயிலாக சொல்லிட்டேன்ல, கல்ட் மூவி வந்து டார்க் ஹியூமர் அதெல்லாம் கிடையாது, வேறு மாதிரி ஸ்டைலில் இருக்குது, ஆனால் நகைச்சுவையாக இருக்குது அப்படின்ட்டு. இந்த படத்தினுடைய டெக்னீஷியன்ஸ் டீமை பற்றி பேசலாம். பொதுவாக ஒரு படத்துக்கு வந்து கேமரா ரொம்ப அவசியமான விஷயம். இது வந்து ஒரு காமெடி மூவி அப்படிங்கிறதுனால காமெடி ஜானருக்குள்ளே போகும்போது அந்த படத்துக்கான கேமரா வந்து ஒரு காமெடியாகவே தான் இருக்கணுமே தவிர, ஆனால் சொல்கிற விஷயத்துக்கு அந்த கேமரா எப்பயுமே காமெடி வேலை பண்ணக்கூடாது. அப்படிப்பட்ட வேலையை கார்த்திக் கே தில்லை வந்து பண்ணியிருக்கார். ஏற்கனவே இந்த ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய கேமராமேன், அவர் தொடர்ச்சியாக அவங்களுடைய டீமில் இயங்குறதுனால கார்த்திக் கே தில்லையினுடைய கேமரா ஒரு நகைச்சுவை மட்டுமல்ல, இந்த படத்துக்கான மிகப்பெரிய சப்போர்ட் செஞ்சுருக்கு. அதனால் அவர் வந்து அவருடைய வேலையை பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கார். நகைச்சுவையாக பண்ணியிருக்காரா அப்படின்னு கேட்டால் பார்த்து சிரிக்கக்கூடிய நாம் அந்த கேமரா சிரிக்க வைக்கல அப்படிங்கிறது தான். ஏன்னா கேமரா சிரிக்க வச்சுன்னா தப்பாக போயிடும் இல்லையா, அது அழகாக பண்ணியிருக்கார். அதே போல் இக்னீஷியஸ் அஸ்வின் இந்த படத்தினுடைய படத்தொகுப்பாளர், அவருடைய வேலையும் அழகாக ரெண்டு பேருமே ரெண்டு பேரும் ஜாயின் பண்ணி பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் இந்த டீமை பாராட்டலாம். படத்துக்கு பாட்டு ஒருத்தர், அப்புறம் வந்து ஆர்ஆர் ஸ்கோர் ஒருத்தர் அப்படிங்கிற மாதிரி படத்துக்கான பாடல்களுக்கான விஷயம் வந்து இவர் வந்து யூகேலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்வின் லூயிஸ் விஸ்வநாத் அப்படிங்கிறவர் தான். எட்வின் லூயிஸ் விஸ்வநாத் வந்து இந்த படத்தினுடைய பாடல்களுக்கான இசை அமைப்பாளராக அறிமுகமாகியிருக்கார். ஏற்கனவே அவர் ஒரு பெரிய பேண்டெல்லாம் இருந்திருக்கார். அவருடைய டீம்லாம் வந்து இந்த படத்தினுடைய ப்ரீமியருக்கு முன்னாடி ப்ரீ ரிலீஸ் ஃபங்க்ஷனில் கூட தன்னுடைய 2-3 பாடல்களை பாட்டி ஆடியன்ஸ் மத்தியில் இல்லை ப்ரெஸ் மத்தியில் தன்னை அடையாளப்படுத்திக்கிட்டார். அப்படி எட்வின் லூயிஸ் விஸ்வநாத் வந்து இந்த படத்தினுடைய பாடல்களுக்கு தனித்துவமாக தெரியார். அதில் 2 பாட்டு சொல்லலாம். ஒரு பாட்டு வந்து we are not the same அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு. உண்மையாகவே அது யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் பிடிக்கும். We are not the same, நம்ம எப்பயும் ஒரே மாதிரி இல்லை, நாங்களாம் அவங்கள மாதிரி இல்லை, இவரை மாதிரி இல்லை, நாங்கள் வேறு மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். நாங்கள் வேறு மாதிரின்றது we are not the same அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் பாடல் அந்த பாட்டு கேட்கலாம். அதே மாதிரி ஒரு பழைய பாட்டு ஸ்டைலில் ஒரு பாட்டு, சூது கவ்வும் சூது கவ்வும் சொல்லிட்டு தொடங்குற மாதிரி நாடும் நாட்டு மக்களும் இந்த பேக்ரவுண்டில் இந்த பாட்டு பண்ண விதம் ரொம்ப அருமையாக இருந்தது. அதை பாடி இருக்கக்கூடிய பாடகருடைய குரல் கூட ரொம்ப அழகு. அந்த காலத்து திருச்சி இந்த லோகநாதனும் அதே போல் அது நம்மளுடைய சி.எஸ். ஜெயராமன் ரெண்டு மிக்ஸ் பண்ண வாய்ஸ் மாதிரி இருக்கும் கேட்கும்போது. அவ்வளோ அற்புதமாக அந்த பாட்டு பண்ணியிருப்பாங்க. பாடல்கள் வந்து லா வரதன், அப்புறம் வந்து ஆண்ட்ரூஸ், பார்த்திபன், இந்த 3 பேர் எழுதியிருக்காங்க. ஆனால் நம்ம குறிப்பாக இந்த 2 பாட்டு பாராட்டலாம் அப்படிங்கிறத என்னுடைய இந்த நேரத்தினுடைய செயல். இந்த படத்தை வந்து CV Kumar அப்புறம் தங்கராஜ் இவங்க 2 பேர் சேர்ந்து ப்ரொடக்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே CV குமாருடைய திருக்குமரன் ஃபிலிம்ஸ் பேக் இதுதான் வந்து இந்த ஏற்கனவே சூது கவ்வும் பார்ட் 1 பண்ணாங்க. பார்ட் 2ல் இப்போ தங்கராஜ் சேர்ந்திருக்கார். ஸோ இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு ரசிக்கக்கூடிய ஒரு திரைப்படம் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சூது கவ்வும் பார்ட் 2ல் நீங்கள் எந்த லாஜிக்கும் பூத கண்ணாடி வச்சு பார்த்துக்கிட்டு அருமை பிரகாசம் என்ன நிதியமைச்சர்லேருந்து அடுத்து மாறினாரா இல்லையான்னு தேடுறது, அப்புறம் வந்து அவர் வந்து பேசுகிற டைலாக்லாம் சரியாக இருக்குமா, குருநாத்துடைய காதலியாக வரக்கூடிய, அதாவது அலாசியஸ் மைண்டில், அதாவது இருக்கிறதா இல்லாத மாதிரி இருக்க மாதிரி இருக்கக்கூடிய அந்த கேரக்டரில் இருக்கக்கூடிய அம்மு அப்படிங்கிற அந்த கதாபாத்திரத்தில் இருக்கக்கூடிய ஹர்ஷா ஜஸ்டின், இவங்க வந்து உள்ளபடியவே கொஞ்சம் யாருடைய ஞாபகப்படுத்துகிறாங்க அப்படின்னா, நீங்கள் சென்னை 28 படம் பார்த்துருப்பீங்க இல்லையா, அதில் விஜயலட்சுமி இருக்காங்களே, ஏறக்குறைய விஜயலட்சுமியுடைய சாயல் அப்படியே கொண்டு வந்து சேர்க்குற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்குது. ஒருவேளை எனக்கு தான் அது ஃபீல் வருதா இல்லை உங்களுக்கும் அப்படி இருக்கான்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவங்களும் வந்து தன்னுடைய ரோல் நல்லா பண்ணியிருக்காங்க. கவி வந்து இந்த படத்தில் ஏற்கனவே ஒரு யூடியூபர், அவர் ஆக்சுவலாக அவர் இந்த படத்தின் மூலமாக கொண்டு வந்திருக்காங்க. கவியினுடைய செயல் ஏற்கனவே கல்கி வந்து பல படங்களில் வந்து சின்னதும் பெருசுமான ரோல் பண்ணாலும் இந்த படத்தில் கல்கி வந்து மிர்ச்சி சிவாவுடைய டீமில் கனெக்ட் ஆகிருக்காரு. வாகை சந்திரசேகர் நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அரசியல் தலைவராக தெளிவான பார்வையில் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு இருக்குது. யங்ஸ்டர்ஸோடு சேர்ந்து நடிச்சிருக்கிறது பெருமைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. வரவேற்கலாம் அவரையும். ராதாரவி சாருடைய இந்த சதீசீலன் அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் சொல்லலாம் நல்லபடியாகவே. MS Bhaskar Tamil சினிமாவில் ஒரு அசைக்க முடியாத இடத்தை பெறக்கூடிய அளவுக்கு ஆளுமை நிறைந்தவராக இருக்கார் அப்படிங்கிறதா இந்த நேரத்தினுடைய ஒட்டுமொத்தமான விமர்சனம். எத்தனையோ நடிகர்கள் இருக்கட்டும், நான் இதுதான், என்னுடைய அடையாளம் இதுதான் அப்படின்றத MS Bhaskar வந்து நிறுவியிருக்கார். சரிப்பா, இதெல்லாம் எல்லாம் சொல்லிட்டீங்க, ஓகே. படத்தினுடைய டேரக்டரை பற்றி ஒன்றுமே பேசலையே அப்படின்னா அவர் தான் SJ Arjun. SJ Surya இருக்கிற இடத்துல அர்ஜுன் அப்படிங்கிற ஒரு புது பெயரை கேட்கும்போது ஆச்சரியமாக இருக்கும். ஒருவேளை எஸ்ஜே சூர்யா சூர்யாவுடைய தம்பியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குது, ஆனால் இல்லை. எனக்கு என்ன தோணுதுன்னா, இருக்குது இல்லை அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் மாதிரியே மைண்ட் செட்டில் கொண்டு வந்து ஒரு காதல் இருக்குது ஆனால் இல்லை அப்படிங்கிற மாதிரியே அந்த குருநாத் கேரக்டரை வந்து டிசைன் பண்ணும்போதே அவர் எங்கோ தெரிஞ்சும் தெரியாமலும் எஸ்ஜே சூர்யா என்கிற இடத்துல சூர்யாவை தூக்கிட்டு அர்ஜுன் அப்படிங்கிற, ஏன்னா அவர் ஏற்கனவே நடிக்க போயிட்டார், அதனால் அந்த வெற்றிடம் காலியாக இருக்குல்ல, இனிமேல் வந்து நான் இந்த இடத்துல வந்துடுறேன், நீங்கள் அங்கே போங்க சார், நான் இங்கே இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி அர்ஜுன் வந்து அடுத்த ரவுண்டுக்கு தயாராகிறார்னு நினைக்கிறேன். எனக்கு அவர் வந்து கதை வசனங்களும் அதே போல் படத்துக்கான அசிஸ்டன்ட் டைரக்டராகவும் அசோசியேட் டைரக்டராகவும் வேலை செஞ்சு பல இடங்களில் தன்னுடைய அடையாளத்தை பண்ணிட்டு இருந்தவர் இப்போ இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அருமையான ஃபேமிலி என்டர்டெய்னர் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்தை பார்க்க போனீங்கன்னா லாஜிக்கை தூக்கி ஓரம் கட்டிட்டு ஒரு மேஜிக்கான ஒரு ஹியூமருக்கு நீங்கள் தயாராகலாம். சரியா? ரைட். இந்த படத்தை பற்றி வேறு ஏதாவது கமெண்ட் சொல்லணும்னு பிரியப்பட்டீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்னொரு ஆகச்சிறந்த படத்தினுடைய விமர்சனத்துடன் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை அன்பு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். வேறு யாரு என்றும் போல் உங்களுடன் நான் நாகா. See you, bye.